போராளிகள் மடிவதில்லை, விதைக்கப்படுகின்றார்கள். போராளிகள் விதையிலிருந்து ஆலமரங்கள் முளைத்தெழுந்து வருவதைப் போல கிளைகளும் விழுதுகளும் பரப்பி பெரும் நிழல் தரும் மரங்களாக மாறுகிறார்கள். இவர்களுக்கு அழிவும் இல்லை, முடிவும் இல்லை. மீண்டும் மீண்டும் இவர்கள் முளைத்து கிளைத்து நிற்பார்கள். தங்கள் போராட்டங்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வார்கள்.
அவமதிப்பு செய்த அமித்ஷாவே பதவி விலகு, பதவி விலகு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம், விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம். எழுச்சி தமிழர் ஆணைக்கிணங்க, எழுச்சி தமிழர் ஆணைக்கிணங்க. மோடி அரசு பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு. புரட்சியாளர் அம்பேத்கரை, சட்ட மேதை அம்பேத்கரை, பொருளாதார வல்லுநர் அம்பேத்கரை, உலக அறிவாளி அம்பேத்கரை அவமதிப்பு செய்திட்ட, அவமதிப்பு செய்திட்ட ஆர் எஸ் எஸ் கைகூலி, ஆர் எஸ் எஸ் கைகூலி, இந்து மத வெறியர்கள், மோடியே அமித்ஷாவே பதவி விலகு, பதவி விலகு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. பிஜேபி அரசு, மோடி அரசு, எச்சரிக்கை, எச்சரிக்கை. விடமாட்டோம், விடமாட்டோம். அமித்ஷா பதவி விலகு வரை விடமாட்டோம், விடமாட்டோம். புரட்சி தலைவர் அம்பேத்கரை, சட்ட மாமேதை அம்பேத்கரை அவமதிப்பு செய்திட்ட அமித்ஷாவை விடமாட்டோம். பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவை பதவி விலகு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பிஜேபி அரசை கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம். சாதி மத மோதல்களை தூண்டிவிடும் அமித்ஷாவே, இஸ்லாமியர் படுகொலைக்கு நீதான் காரணம், இந்து வெறியர்கள் காரணம், பிஜேபி அரசு காரணம். பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு. திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. மக்களுக்கு எதிரான, மக்களுக்கு எதிரான சட்டங்களை திரும்ப பெறு. மணிப்பூர் கலவரத்தை மணிப்பூர் கலவரத்தை தூண்டுகின்ற மோடி அரசு, தூண்டுகின்ற மோடி அரசு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. இந்தியா முழுவதும் இந்தியா முழுவதும் சாதி கலவரங்கள், சாதி கலவரங்கள், மத கலவரங்கள், மத கலவரங்கள். பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, இளைஞர்களுக்கு பாதுகாப்பில்லை. பதவி விலகு, பதவி விலகு, மோடி அரசு பதவி விலகு. இந்தியா முழுக்க மது போதையில் சிக்கி கிடக்கும் இளைஞர்களை காப்பாற்றிடு, காப்பாற்றிடு. கொலை கொள்ளை இந்தியா முழுக்க நடத்திட ஆர் எஸ் கும்பல் காரணம், ஆர் எஸ் கும்பல் காரணம். பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு,
ரெட்டமாலை சீனிவாசனாருக்கு,
ரெட்டமாலை சீனிவாசனாருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் ஐயா மாரிமுத்துக்கு,
எங்கள் ஐயா மாரிமுத்துக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு களத்தினிலே,
சாதி ஒழிப்பு களத்தினிலே
சாவு கண்ட போராளிகளுக்கு,
சாவு கண்ட போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
அமித்ஷாவே மோடி அரசே,
அமித்ஷாவே மோடி அரசே,
அமித்ஷாவே மோடி அரசே,
அமித்ஷாவே மோடி அரசே,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
புரட்சியாளர் அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை
நாடாளுமன்றத்தில் அவமதி அவமதித்த, நாடாளுமன்றத்தில் அவமதித்த
நாடாளுமன்றத்தில் அவமதித்த
அமித்ஷாவே மன்னிப்பு கேள்,
அமித்ஷாவே மன்னிப்பு கேள்,
அமித்ஷாவே மன்னிப்பு கேள்,
அமித்ஷாவே மன்னிப்பு கேள்.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
அமித்ஷாவே பதவி விலகு,
அமித்ஷாவே பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
அமித்ஷாவே பதவி விலகு,
அமித்ஷாவே பதவி விலகு,
அமித்ஷாவே பதவி விலகு,
அமித்ஷாவே பதவி விலகு.
நீக்கிடு, நீக்கிடு,
நீக்கிடு, நீக்கிடு,
நீக்கிடு, நீக்கிடு,
நீக்கிடு, நீக்கிடு.
ஒரே நாடு ஒரே தேர்தல்,
ஒரே நாடு ஒரே தேர்தல்,
ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற சட்டத்தை உடனடியாக நீக்கிடு. கண்டிக்கின்றோம், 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 வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அமித்ஷா மோடி கும்பலை, அமித்ஷா மோடி கும்பலை வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
ஒழிக, ஒழிக, ஒழிகவே,
அமித்ஷா வாழ்கவே, வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
அம்பேத்கர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே,
ஒழிக ஒழிக ஒழிகவே,
அமித்ஷா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே,
அமித்ஷா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, அம்பேத்கர் வாழ்கவே, ஒழிக ஒழிக ஒழிகவே,
அம்பேத்கர் வாழ்கவே, ஒழிக ஒழிக ஒழிகவே, அமித்ஷா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே,
அமித்ஷா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே,
எழுச்சி தமிழர் வாழ்கவே, எழுச்சி தமிழர் திருமாவளவன் வாழ்கவே,
எழுச்சி தமிழர் திருமாவளவன் வாழ்கவே, ஒழிக ஒழிக ஒழிகவே, அமித்ஷா வாழ்கவே, ஒழிக ஒழிக ஒழிகவே, அமித்ஷா வாழ்கவே.
வாழ்க வாழ்கவே, அமித்ஷா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, அமித்ஷா வாழ்கவே, இனியும் நாங்கள் நாடுகள் அல்ல,
இனியும் நாங்கள் நாடுகள் அல்ல,
இனியும் நாங்கள் நாடுகள் அல்ல,
இனியும் நாங்கள் நாடுகள் அல்ல, சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள்.
சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்,
அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்.
பிஜேபி அரசு, பிஜேபி அரசு,
பிஜேபி அரசு, பிஜேபி அரசு.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
புரட்சியாளர் அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதிப்பாக பேசியது
புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை, அவமதிப்பாக பேசியது அமித்ஷாவை மன்னிப்பு கேள், வீர வணக்கம், வீர வணக்கம்,
அமித்ஷாவை மன்னிப்பு கேள். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், அம்பேத்கருக்கு வீர வணக்கம்,
அம்பேத்கருக்கு வீர வணக்கம்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
விடுதலை சிறுத்தைகள் எச்சரிக்கை. திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
ஆணவ பேச்சை திமிர, ஆணவ பேச்சை திரும்ப பெறு,
ஆணவ பேச்சை திரும்ப பெறு.
திமிர் பேச்சை திமிரப்படு,
திமிர் பேச்சை திரும்ப பெறு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
அனுமதியோ, அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ.
இந்துத்துவத்தை அனுமதியோ,
இந்துத்துவத்தை அனுமதியோ.
எச்சரிக்கை, எச்சரிக்கை, விடுதலை சிறுத்தைகள் எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை. விடுதலை சிறுத்தைகள் எச்சரிக்கை.
போராளிகள் மடிவதில்லை, விதைக்கப்படுகின்றார்கள். போராளிகள் விதையிலிருந்து ஆலமரங்கள் முளைத்தெழுந்து வருவதைப் போல கிளைகளும் விழுதுகளும் பரப்பி பெரும் நிழல் தரும் மரங்களாக மாறுகிறார்கள். இவர்களுக்கு அழிவும் இல்லை, முடிவும் இல்லை. மீண்டும் மீண்டும் இவர்கள் முளைத்து கிளைத்து நிற்பார்கள். தங்கள் போராட்டங்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வார்கள்.